ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு 60 நொடி ஈர்ப்பு விதி பயிற்சி பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பயிற்சி மூலமா நம்ம ஆசைப்படக்கூடிய எல்லாத்தையுமே நம்மளால ஈர்க்க முடியும். ஓகே, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, சார் உங்க சேனல்ல நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, நான் எந்த மெத்தடை ஃபாலோ பண்றது? இல்ல ஈர்ப்பு விதி பத்தி நிறைய வீடியோஸ் ஆன்லைன்ல இருக்கு, நான் எந்த வீடியோ ஃபாலோ பண்றது? இல்ல எந்த மெத்தடை ஃபாலோ பண்றது? நிறைய புக்ஸ் நான் படிக்கிறேன், அதுலேயுமே நிறைய மெத்தட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இதில் நான் எதை ஃபாலோ பண்ணுறது? எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது, நான் எப்படி எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க உங்களைய. ஈர்ப்பு விதி அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஈர்ப்பு விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே உங்களுக்கான மெத்தட் எதுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. முதல்ல ஈர்ப்பு விதினா என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம் தாங்க. அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லி நமக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸா ரோண்டா பைரோனோடதுல இருந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்துட்டு இருந்துச்சு. இதோட கான்செப்ட் என்னன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம எந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா உண்மை அப்படின்னு நம்பி நம்ம மனசுல பதிய வைக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். நீங்க எந்த விஷயத்த ரொம்ப ஆர்வமா திங்க் பண்றீங்களோ அந்த விஷயம் தான் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயங்கள் பற்றி உங்க எண்ண அலைகள் ரொம்ப அதிகமா இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். நீங்க திரும்பியும் உங்களே ஒரு தடவை கேட்டு பாருங்க. இப்ப இந்த செகண்ட் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அல்லது உங்களை விட்டு போன எதுவா இருந்தாலும், நீங்க ஆசைப்பட்டது அல்லது வெறுத்தது எதுவா இருந்தாலும் நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்க தான் ஈர்த்திருப்பீங்க. ஒண்ணு, அது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, இல்ல அது வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. நீங்க வேணும் வேணும் வேணும்னு நினைச்ச பொருள் தான் உங்ககிட்ட இருக்கும், அல்லது வேண்டாம் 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 அப்படின்னு நினைச்சதான் உங்ககிட்ட இருக்குமே. ஸோ நீங்க கேட்கலாம், சார் நான் வேணும்னு நினைச்சது என்கிட்ட இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு பைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், இந்த பைக் தான் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதே போல் எனக்கு அந்த பைக் வந்து பேரண்ட்ஸ் வாங்கி தரேன்னு சொன்னாங்க, இல்லை நானே வாங்கினாலும் அந்த பைக் தான் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினா ஓகே தான். பட் இப்போ நான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எனக்கு வேண்டாம் தானே நினைச்சேன், இந்த சுச்சுவேஷன் நான் வரவே கூடாதுன்னு நினைச்சேன், அப்புறம் ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுக்கு வந்து நீங்க வேணும் வேண்டாம்னு சொல்றதெல்லாம் கிடையாது. நீங்க எதை பத்தி அதிகமா சிந்திக்கிறீங்களோ அது உங்களுக்கு கொடுத்துரும். நம்மளோட ஆழ்மனம் வந்து அது சரி தப்பு, இது உங்களுக்கு நல்லது பண்ணும், இது உங்களுக்கு கெட்டது பண்ணும் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காது. ஆழ்மனம் நீங்க என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கொடுத்துரும். அதை நீங்க நெகட்டிவா கேட்டா நெகட்டிவா கொடுக்கும், பாசிட்டிவா கேட்டா பாசிட்டிவா கொடுக்கும், அவ்வளவுதான். ஸோ நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டியது உங்களுடைய எண்ணங்கள் தான் நீங்களா உருவாகி இருக்கீங்க. இதை தான் நம்ம சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மனதை அமைதிப்படுத்தியிருக்காங்க. நீங்க எந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். அல்லது எந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து அதிகமா யோசிச்சுட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும் அல்லது நடக்கும். இவ்வளவுதான். நீங்க ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதை பத்தியே சிந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் போய் வந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று தேடுறீங்க. இல்லை அது கூட வேண்டாங்க, கூகுளில் போய் ஒரு ப்ராடக்ட் தேடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான எல்லா விளம்பரங்களும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு. அது எப்படி உங்களுக்கு நல்லா சிம்பிளாக தெரியும், நீங்கள் அதை தான் தேடி இருக்கீங்க. ஸோ அதனால கூகுள் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க ஆரம்பிக்குது. அதே போல தான் நம்ம மனசும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்த அதிகமாக நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு பணத்தை பற்றியே டெய்லி நான் பணக்காரன் ஆகணும் ஆகணும் ஆகணும்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அது சம்மந்தமாக நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களையும் அறியாமல் அது சம்மந்தமாக நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறத பற்றியான வீடியோஸே அதிகமாக இருக்கும். இது சம்மந்தமான நண்பர்கள் உங்களுக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் படுத்துட்டு இருப்பீங்க, சடனாக உங்களுக்கு இதுக்கான ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். ரோட்டில் எங்கேயோ போயிட்டு இருப்பீங்க, அதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டதை நீங்கள் அடைஞ்சிருவீங்க, அவ்வளோதான். இதே போல் சில பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா, சார் எங்கள் love வந்து பிரிஞ்சிருச்சுங்க, நான் இதை ஆசைப்படவே இல்லை அப்படின்வாங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்கள் மனசில் தோணியிருக்கும், நம்ம ரொம்ப டீப்பாக love பண்ணிட்டு இருக்கோமே, ரொம்ப அன்பாக இருக்கமே, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற நிலையில் இருக்குமே, அவள் என்னை விட்டு போனால் நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாவது ஒரு துரோகம் நடந்துட்டால் என்ன பண்ணுறது, எங்கள் பேரண்ட்ஸ் கல்யாணத்தை ஒத்துக்காட்டி என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கிடைக்காட்டி நடக்காட்டி முடியாட்டி இந்த மாதிரி அதிகமாக யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் எந்த விஷயம் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்குமே. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து ஆப்போசிட்டாக நினைக்காதீங்க. அதாவது அவங்க உங்களை விட்டு போயிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற பதிலாக நாங்களும் அவங்களும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. எது உங்களுக்கு வேண்டாமா அதை பற்றி யோசிக்க நிறுத்திட்டு வேணுங்கிறத பற்றி மட்டும் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தாவே நீங்கள் வெறுமனதை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி அட்ராக்ட் பண்ணாவே போதுமானதை இருக்கும். நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முதல்ல நீங்கள் அதை உருவாக்குவீங்க, உங்களோட மனசுல அதை உருவாக்குவீங்க. அடுத்தது அது ரியலா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், அவ்வளவுதான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே காமனான ஒரு மெத்தடு தான். இதை நீங்கள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈர்ப்பு இதை டோட்டல் பேஸ்மே உங்களுக்கு வந்துடும், எல்லாமே கலந்ததாக உங்களுக்கு வரும். ஜஸ்ட் ஒரு 60 நொடிகள் நீங்கள் பண்ணால் போதும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபர்மேஷன் உங்களுக்காக ரெடி பண்ணுங்க. இந்த அஃபர்மேஷன் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட தேவை என்னவோ அந்த தேவைக்கு தகுந்தாற் போல இருக்கணும். இப்போ நீங்கள் விரும்பின ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்கள ஜஸ்ட் வேணுங்கிற அவங்களோட ஒன்றா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்களோட பேரை போட்டுட்டு எங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக உள்ளது, நன்றி அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி ஒரு அஃபர்மேஷன். இது எதுவாக வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். உங்களோட காதலுக்கா இல்லை நீங்கள் விரும்பின ஜாப் எதுக்காக இருந்தாலும் ஒரே ஒரு லைன் வரமா ஒரு அஃபர்மேஷன் வேர்டு எழுதிக்கோங்க. ரெண்டாவது, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கற்பனை காட்சி மாதிரி ஒரு வீடியோ போல் ஒரு 60 நொடி ஒரு 30 நொடிக்கு வர மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஃபோட்டோ பிக்சர்ஸ் அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் கனவு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் முழுசாக எழுதி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணிடுங்க. மூன்றாவது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இந்த மூன்றுமே ஒன்று சேர்த்தணும். நீங்கள் இதை எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக போய் தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் பெட்டில் போய் உட்காந்துக்கோங்க. இதை பண்ண ஆரம்பித்த பிறகு நீங்கள் உட்காந்து கொண்டு மொபைல்லாம் தொடவே கூடாது. எல்லாத்தையும் அப்படி வச்சுட்டு அமைதியாக உட்காந்து கண்களை மூடிக்கிட்டு உங்களோட முழு கவனமும் உங்களோட மூச்சு காற்றில் செலுத்துங்க. உங்களோட மூச்சு காற்றில் தான் உங்களுடைய முழு கவனமும் இருக்கணும். ஒரு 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 நிமிஷம் 2-3 நிமிஷத்துலேயே அப்படியே மனசு வந்து அமைதியான நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அதன் பிறகு அந்த அஃபர்மேஷன் சொன்னோம் இல்லைங்களா, நீங்கள் எழுதியிருக்கிற அஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 அப்படியே ஃபீல் பண்ணி உணர்வு பூர்வமாக சொல்ல ஆரம்பிக்கணும். ஜஸ்ட் வாய் வார்த்தையாக சொல்லாமல் அதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் சொன்னால் போதும். அப்படியே ஃபீல் பண்ணி அந்த வேர்ட் சொல்லிடணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல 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 அந்த விஷயம் நீங்கள் எழுதியிருப்பீங்க இல்லையா, அதை வந்து அப்படியே ஒரு வீடியோ போல் உங்கள் மனக்கண்ணில் அப்படியே ஓட விடுங்க. நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அதை நினச்சிட்டே அப்படியே சொல்ல ஆரம்பிக்கணும். அதை நீங்கள் சொல்லும்போது உங்கள் மனசில் சந்தோஷம் அப்படியே ஒரு ஃபீல் கிடைக்கணும். ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அது கொடுக்குது. அந்த சந்தோஷத்தோட ஃபீல் பண்ணுங்க. அதன் பிறகு அப்படியே கண்ணை மூடிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. நான் ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மூணு விஷயம் நீங்கள் பண்ணுங்க. பண்ணிட்டு அமைதியாக படுத்து தூங்கிடுங்க. எக்காரணத்து கொண்டும் அதன் பிறகு மொபைல் பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறது, இந்த மாதிரி டைவர்ஷன் எதுவுமே இல்லாமல் படுங்க. நீங்கள் படுத்தீங்கன்னா அப்படியே அது உங்கள் ஆழ் மனசில் பதிய ஆரம்பிக்கும். அப்படி பதிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு உருவத்தை கொடுக்குறீங்க, உருவாக்குறீங்க, அது உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்குமே பொதுவானதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் கற்பனை பண்ண முடியாது, சில பேருக்கெல்லாம் எழுத முடியாது, சில பேருக்கு சொல்ல முடியாது. இந்த மாதிரி என்ன குறைகள் இருந்தாலுமே இது எல்லாமே ஒன்று சேர்ந்து போகும்போது ஒன்று மைனஸாக இருந்தாலும் ஒரு ப்ளஸ் அது உங்களை மாற்றிடும். இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல்லானதாக எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு முறை. இந்த பிரபஞ்சத்தை நமக்கு தகுந்தாற் போல் நம்ம உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு முறை. நம்ம மனதோட சக்தியை சரியாக பயன்படுத்திட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஆசைப்படுறதை ஈர்க்கக்கூடிய ஒரு முறை. ஆல் the best friends, சரியாக பயன்படுத்துங்க.